இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அதை நினைச்சு தான் மனம் உலகம் முழுவதும் பறக்குது. Welcome to our channel Rasichu Rusichu Sapida.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி karakkuzhambu. ஃபஸ்ட் அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். அடுத்து 1 ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 6 காஞ்ச மிளகாய் எடுத்து எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகணும். ஃபுல்லாக எல்லாத்தோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். அடுத்து ஒரு 6 சின்ன வெங்காயம், ஒரு அரை தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் அதோட ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது நல்லா வதங்கி இதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இதை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இதை நல்லா வதங்கிருச்சு. அடுத்து இதோட நான் 2 ஸ்பூன் துருவின தேங்காய் ஆட் பண்ணுறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அடுத்து குழம்புக்கு தேவையான புளி, ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அது ஊறட்டும். அடுத்து கடாயில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயில் இந்த குழம்பு வைக்கும்போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நான் ஃபுல்லாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் நிறையா ஊற்ற தான் அந்த காரக்குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு, ஒரு பிஞ்ச் ஜீரகம், அடுத்து ஒரு பிஞ்ச் வெந்தயம், அடுத்து ஒரு பிஞ்ச் கடலைப்பருப்பு. இதெல்லாம் நல்லா வறுக்கட்டும். வறுத்து வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அடுத்து சுண்டவத்தல் ஆட் பண்ண போகிறேன். நல்லா ஒரு கை அளவுக்கு சுண்டவத்தல் சேர்த்துக்கோங்க. சுண்டவத்தலும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சுண்டவத்தல் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இதோட ஒரு 10லேருந்து 20 அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். அதே இதோட ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே இதோட ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கி தக்காளியெல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வதங்கட்டும். வதங்கினோன்னே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிடலாம். மசாலாவை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம ஊற வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சி அதை இதோட ஆட் பண்ணி கொதிக்க விட வேண்டியதான். இந்த மசாலா நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி கெட்டியாகி வர அளவுக்கு வதக்கி விடுங்க. வதங்கினோடனே கரைச்சி வச்சுருக்க புளியை இதோட ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி எந்த அளவு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் அளவு நல்லா கொதித்து வந்தோடனே நம்மளோட குழம்பு ரெடி, காரக்குழம்பு ரெடி. நல்லா கொதிக்கணும். கொதித்து வற்றி நான் உங்களுக்கே ஒரு திக்னஸ் கிடைக்கும். அந்த அளவுக்கு கொதித்து வந்தால் தான் karakkuzhambu ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட karakkuzhambu ரெடி. இது மாதிரி உங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவே நல்லெண்ணெயில் பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.